பதினான்கு வீடுகள் கொண்ட தீயணைப்பு வீரர்களுக்கான வீடுகள் கட்டுவதற்கு அனுமதி அளித்ததற்கு நன்றி தெரிவித்திருக்கின்றேன். திருமலை முத்தாறு திட்டம் சேலம் நாமக்கல் மாவட்டத்தினுடைய வறண்ட பகுதிகளுடைய நிலத்தடி நீர்மட்டத்தை மேம்படுத்துகிற திட்டம். அந்த திருமலை முத்தாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை வைத்திருக்கிறேன். கர்நாடகாவிலே நாமக்கல்லிலிருந்து சென்ற நான்கு லாரிகள் மண் சரிவிலே அடித்துச் செல்லப்பட்டு நாலு ஓட்டுநர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்கள் குடும்பங்களுக்கு நிதி உதவியை கேட்டிருக்கிறேன். சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கு மின்சார கட்டணத்தில் குறிப்பாக நிலை கட்டணம் மற்றும் பீக் அவர் சார்ஜஸ் அந்த விஷயங்களில் சலுகைகள் தர வேண்டும். பாதிக்கப்பட்டிருக்கின்ற சிறு குறு தொழில்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன். ஒன்றிய அரசினுடைய பல்வேறு கொள்கை முடிவுகளால் கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம் போன்ற பகுதிகளில் இருக்கிற ஜவுளி ஏற்றுமதி நிறுவனங்கள் இன்றைக்கு பாதிப்பில் இருக்கின்றன. பங்களாதேஷ், வியட்நாம் போன்ற நாடுகளோடு போட்டி போட முடியவில்லை. ஆயிரக்கணக்கானவர்கள் வேலை இழந்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசு பாராமுகமாக இருந்தாலும் மாநில அரசின் சார்பாக அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நான் வைத்திருக்கின்றேன். அதே போல இங்கே மாவட்டங்கள் பிரிக்கப்படும் பொழுது பொள்ளாச்சி மாவட்டம் கண்டிப்பாக பிரிக்கப்பட வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளையும் முதலமைச்சரிடத்திலே நான் வைத்திருக்கின்றேன். அதேபோல இன்றைய தினம் வீடுகளுக்கான அந்த திறப்பு விழாக்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. மேலும் இரண்டாயிரத்தி நான்கூறு நான்கு சதுர இரண்டாயிரத்தி நானூறு சதுர அடி பரப்பளவில் மூவாயிரத்தி நானூறு சதுர அடி வரை கட்டப்படுகிற வீடுகளுக்கு அனுமதி பெற தேவையில்லை என்பதும், அதேபோல அதற்கான கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் தேவையில்லை என்பதும் அரசின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருப்பது, அதை செயல்படுத்தி இருப்பது உண்மையிலேயே அடித்தட்டு மக்களுக்கு பயனுள்ளதாக இது அமைந்திருக்கிறது என்ற விதத்திலே முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்து வந்திருக்கிறேன்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.